யாரா அது சூளப்பல்ல ரவி ஏரியால வந்து உட்காந்துருது? ஆ, ஐயோ, எழுந்தா மலை மாடு மாதிரி இருக்காரா? இருந்தாலும் கெட்ட விடக்கூடாது. ஆ சரி சரி, பார்த்து போங்க, தண்ணி இருக்கு, வழுக்கி விழுந்துட போறீங்க. அப்பா கிரேட் எஸ்கேப். எந்த சைடுல பார்த்தாலும் பெருசா இருக்காரே.
எப்பாடா போயிட்டாரு. நல்ல வேலை ரவி அண்ணா நல்ல மூல தான் நல்லா தப்பிச்சோம். இல்லைன்னா நம்ம.
கொசுக்குடுமி பசிக்குது, சப்பாத்தி கொடு. எவ்வளோண்டு பிக்கிட்டு பாத்தியா? குடு. குடு குடுமா இல்ல. ஆ குடு, ஒன்று கொஞ்சம் குடு. பாரு, மறுபடியும் அம்மா துண்டு பிக்குது. இப்படிலாம் கேட்டா இதுகிட்ட வேலைக்கு ஆகாது. ஏ குடு, கிளம்பு போ, மம்மியை கூப்பிட்டா போ. சரி ஓகே, இனிமேல் அவன் கிட்ட புடிக்கிட்டு சொல்ல மாட்டேன். இதான் லாஸ்ட் டே. தம்பி கரப்பாம்பூச்சி வேலை செஞ்ச மாதிரி நடிச்சதெல்லாம் போதும், ஏந்திருமோ. நடிக்காதடி, நல்ல காலையே வேலை செய்ய மாட்டேன். நீ ஞாயிற்றுக்கிழமை வேற, என்கிட்டயே வா. சரி வா, வந்து சாக்லேட் வாங்கி. ஒரே சிரிப்பாலக சிரிச்சுனே தான் இருப்பாரு. மூஞ்ச பாரு. வாடா தாய் பொய்யால ஈரா வந்து மிதிக்கிற ரேட்டு. ஓ சாக்லேட் வாங்கி 5 ஸ்டார் டைரி மில்க் வாங்கி தெரியா? துட்டு எவ்வளோ வச்சிருக்க? என்னடா ஆஸ்தே இது கொய்யால. சரி ஓகேடா, நீ இன்னும் கொஞ்ச நேரம் வேலை செய்யற மாதிரி ஒரு ஆக்டிங் போட்டு வா, நாம உட்காந்துருக்கேன். வரும்போது எல்லாம் வாங்கினுவா, சாக்லேட்டு டைரி மில்க்கு. பாய்டா. உலக நாயகனை பிரிந்தார் நடிகை ஜீவோ உத்தமி. ஜீவோ உத்தமியா? ஒருவேளை ஃபாரின் நடிகரா இருக்குமோ? இவர்கள் இரண்டு பேரும் இணைந்து தேவர் மகன், பாபநாசம் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார்கள். பாபநாசமா? அதுல கௌதமி. ஓ, கௌதமி தான் ஜீவ உத்தமின்னு படிச்சிருக்கானா? சரியா போச்சு. இதுக்கோசம் தான் நான் இங்கிலீஷ் பேப்பர் படிக்கவே வரதில்லை. டேய் சுப்பிரமணி, ஏன்டா நீ ஸ்கூலுக்கு வரல? இன்னைக்கு மிஸ் பண்ணிட்ட மச்சான். நீ மேக்ஸ் டெஸ்ட் நடக்கல, சயின்ஸ் மிஸ் வரல, மதியானத்துக்கு மேல ஃபுல் பீரியட் ஃப்ரீ தான் மச்சான். இன்னைக்கு மிஸ் பண்ணிட்ட மச்சான், மச்சான், மச்சான். மேக்ஸ் டெஸ்ட் நடக்கல, சயின்ஸ் மிஸ் வரல, மதியானத்துக்கு மேல ஃபுல் ஃப்ரீ தான் மச்சான். மச்சான் மச்சான், டேய் கேக்குதா? சொல்ல மந்த மச்சான், நான் கூட நீ ஸ்கூலுக்கு போல. நம்ம ஊழமுக்கு குமார் ஃபோன் பண்ணி வெறுப்பேத்துறான் மச்சான். அதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா நாளைக்கு நான் லீவ் மச்சான். எங்க ஆயாவை மறுபடியும் சாவடிக்க வேண்டியதுதான். குழம்பு பார்க்கவும் நாக்குல எச்சூறுது, அது நான் உப்பா போடு. அட கலாய்த்தலையா, ஆறு அறிவுள்ள ஜந்து. யூடியூப்பை பார்த்து சமைக்கும் போதே நான் உஷாரா இருக்கணும். மூளை என்னடா முட்டிலடா.